இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினூடாக ஒரு வேலைவாய்ப்பு வந்துருச்சு, பிரசுரம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவில் நம்ம அதைத்தான் பார்க்க இருக்கிறோம். என்ன வேலைவாய்ப்பு அது, யாரெல்லாம் அதற்கு தகுதி உடையவர்கள், எவ்வாறு அதற்கான விண்ணப்பத்தினை போட்டுக்கொள்வது தொடர்பாக முழுமையாக நம்ம பின்னால் வந்துடுச்சு கூறியிருக்கிறோம். நீங்கள் யாரெல்லாம் தகுதி உடையவர்களோ நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளுங்கன்னு சொன்னால் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிச்சு கொள்ளுங்கள். வெறும் அறுபத்தையாயிரம் ரூபாய் காசை நீங்கள் செலவழித்தா போதும், நீங்கள் சிங்கப்பூரில் வேலை செய்யறதுக்கான ஏற்பாடுகளை உங்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினூடாக செய்து தர காத்திருக்கிறார்கள். இதற்கான முடிவு திகதி இந்த மாதம் முப்பதாம் திகதியோட நிறைவடைய இருப்பதனால யாரெல்லாம் தகுதி உடையவர்களோ நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் உடனடியாக என்ன செஞ்சு கொள்ளுங்கன்னு சொன்னால் இதற்கான விண்ணப்பத்தை போட்டுக்கொள்ளுங்க. Hi everyone, I am Arshad. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். வேலை இல்லாமல் யாரெல்லாம் ரொம்பவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்களோ, அதாவது எமது நாட்டில் ஒரு வேலை இருந்தாலே போதாது, பல வேலை தேவை. அதுக்கு மத்தியில் வந்துடுச்சு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்தினூடாக குறைந்த செலவில், அதாவது வெறும் அறுபத்தையாயிரம் ரூபாய் செலவில் வந்துடுச்சு என்ன செஞ்சு கொள்கிறாங்கன்னு சொன்னால் துணை போலீஸ் அதிகாரிங்கிற ஒரு வேலை வாய்ப்பினை சிங்கப்பூரில் இருந்து வந்துடுச்சு பெற்றுத்தர காத்திருக்கிறாங்க. இதற்கான முடிவு திகதியும் இந்த மாதம் முப்பதாம் தேதியோட நிறைவடைய இருப்பதனால யாரெல்லாம் இதற்கு தகுதியுடையவராக இருக்கிறீர்களோ கண்டிப்பாக மறக்காமல் பின்னால் வார வீடியோ படி நீங்களும் என்ன செஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் அதுக்கான விண்ணப்பத்தை போட்டுக்கொள்ளுங்க. அதுக்கான விண்ணப்பத்தினுடைய லிங்க் வந்துடுச்சு ஆன்லைன் ஊடாக தான் நீங்கள் அதை அப்ளிகேஷனை போட்டுக்கொள்ளணும். அதுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் வச்சிருக்கிறேன் அல்லது கமெண்ட்ஸ்லையும் வச்சிருக்கிறேன். யாருக்கெல்லாம் தகுதி உடையவர்களோ அந்த இதை வந்துச்சு அப்ளிகேஷனை போட்டுக்கொள்ளுங்க. குறைந்த செலவில் நீங்கள் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு ஒன்று உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. இதை நீங்கள் தவற விட வேண்டாம். வாங்க, யாரெல்லாம் இதற்கு தகமை உடையவர்கள், யாரெல்லாம் விண்ணப்பிச்சு கொள்ளலாம், என்னென்ன சலுகைகள்லாம் அவங்க தர உங்களுக்கு காத்திருக்கிறார்கள்னு சொல்லி பார்க்கலாம்.
பெனிஃபிட்லாம் என்னென்னு சொல்லி பார்க்க போகணும்னு சொன்னால் சேலரி வந்துடுச்சு ரெண்டு லட்சத்தி நாற்பதினாயிரத்துல இருந்து உங்களுக்கு நாலு லட்சத்தி முப்பதாயிரம் வரைக்குமான சேலரி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் தரத்துக்கு காத்து கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு வந்துடுச்சு என்னென்னு சொன்னால் நாற்பத்தி நாலு ஒர்க்கிங் ஹவர்ஸ், அதாவது நீங்கள் நாற்பத்தி நாலு மணித்தியாலம் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு கிழமைக்கு நீங்கள் வேலை செய்யணும். அதுலேயும் வந்துடுச்சு ஒரு கிழமையில ஒரு நாளைக்கு உங்களுக்கு லீவும் தருவதாக இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதோட சேர்த்து வந்துடுச்சு என்னென்னு சொன்னால் ரெண்டு வருஷம் நீங்கள் கண்ட்ராக்டை கம்ப்ளீட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டு மாத போனஸும் உங்களுக்கு அவங்க தருவதாக கூறியிருக்கிறாங்க. அதோட சேர்த்து ஃப்ரீ அக்கமடேஷன் சொன்னால் உங்களுக்கு தங்குமிட வசதியும் வந்துடுச்சு இலவசமாக செய்து தரப்படும்னு சொல்லியும் அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதோட சேர்த்து வந்துடுச்சு ஃப்ரீ போத் வே ஏர் டிக்கெட்னு சொன்னால், அதாவது நீங்கள் போகிறதுக்கும் சரி வாரத்துக்கும் சரி, நாட்டுக்கு இந்த இலங்கையிலேருந்து நீங்கள் சிங்கப்பூருக்கு போகிறதுக்கும் சரி, சிங்கப்பூர்லேருந்து இலங்கைக்கு வாரத்துக்கும் சரி, அந்த டிக்கெட்டை வந்துடுச்சு அதை ஃப்ரீ அவங்களே என்ன செய்தாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு செஞ்சு தரதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதில் வந்துடுச்சு இதுக்கான அப்ளிகேஷனை வந்துடுச்சு இங்கே ஆன்லைன் ஊடாக தான் போடணும். அதுக்கான முடிவு திகதி நாலாம் மாதம் முப்பதாம் திகதி, அதாவது இந்த வாரம் முப்பதாம் தேதியோட இதுக்கான முடிவு திகதி இருக்கிறதுனால நீங்கள் உடனடியாக போட்டுக்கொள்ளணும். இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னன்னு சொல்லி பார்க்க போகணும்னு சொன்னால் பாருங்கள், G C advance level with English, அதாவது நீங்கள் உயர்தரத்தில் சித்தி அடைந்திருக்கணும், அதோட சேர்த்து இங்கிலீஷும் நீங்கள் அதில் நீங்கள் சித்தி அடைந்திருக்கணும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு உங்களுக்கு இங்கிலீஷ் பேசவும் தெரிஞ்சிருக்கணும், எழுதவும் தெரிஞ்சிருக்கணும், அதே மாதிரி வாசிக்கவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுங்கிறதையும் அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. உங்களுடைய வயது வந்துடுச்சு இருபத்தி ஐந்து தொடக்கம் முப்பத்தி ஐந்து வயதுக்கு இடைப்பட்டவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதோட சேர்த்து உங்களோட போலீஸ் கிளியரன்ஸ் வந்துடுச்சு, போலீஸ் சர்டிஃபிகேட் வந்துடுச்சு கேட்பாங்க. அது வந்துடுச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் எடுக்கிறதெல்லாம் அதுவும் பெரிய ஒரு இது இல்லை. அதே மாதிரி நீங்கள் டாட்டு அல்லது கலர் கேரிட் அண்டா நீங்கள் உங்களோட உடம்புல பச்சை குத்தி இருக்கக்கூடாது. அதோட சேர்த்து உங்களுடைய தலைக்கு வந்துடுச்சு சாயமும் நீங்கள் பூசிருக்க கூடாதுன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. உங்களுடைய மினிமம் ஹைட் வந்துடுச்சு ஒன்று தசம் ஆறு நாலு மீட்டராக இருக்க வேண்டும்னு சொல்லியும் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இவ்வாறு ஒரு விண்டோ தோணும் பாருங்கள். இதில் பாருங்கள், இதுலேயும் அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க அது என்ன மாதிரி தகவல்னு சொல்லி. இதில் வந்துடுச்சு உங்களுக்கான பெனிஃபிட் எல்லாம் போட்டுக்கிறாங்க, உங்களோட தகமைகள் இருக்கிறது. நீங்கள் அறுபத்தி ஐயாயிரம் ரூபா காசு தான் நீங்கள் கட்டணும்னு சொல்லியும் இதில் போட்டிருக்கிறாங்க. உங்களோட சேலரி வந்துடுச்சு ரெண்டு லட்சத்தி நாற்பதினாயிரம் தொடக்கம் நாலு லட்சத்தி முப்பதினாயிரம் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியும் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே போட்டிருக்கிறாங்க. அப்புறம் நீங்கள் கீழே வாங்க, இதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஃபுல் நேம் கேட்டிருக்கிறாங்க, மென்ஷன் இன் பாஸ்போர்ட். இது மிக முக்கியமாக இருக்க முக்கியமான விஷயம் உண்டு. என்னென்னு சொன்னால் உங்களோட பாஸ்போர்ட்டில் என்ன பேர் இருக்கோ எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த இதில் நீங்கள் உங்களுடைய பேரை என்ன செஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் டைப் பண்ணிக்கொள்ளணும். அதே மாதிரி உங்களுடைய ஜெண்டர் நீங்கள் ஆனா பெண்ணான்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க, அதில் நீங்கள் டிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி பாருங்கள், நீங்கள் டிக் பண்ணிக்கொள்ளிட்டு WhatsApp phone number with country கோட்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அதாவது நீங்கள் இலங்கைங்கிற போது நம்மளோட கண்ட்ரி கோட் வந்துட்டு சைஃபர் சைஃபர் தொண்ணூற்றி சைஃபர் சைஃபர் தொண்ணூற்றி நாலு தான் நம்மளுடைய கண்ட்ரி கோட். இதோட சேர்த்து உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தையும் நீங்கள் இவ்வாறு அடித்துக் கொள்ளணும். அதாவது நீங்கள் ஏர்டெல் யூசராக இருந்தால் ஏழு ஐந்துன்னு சொல்லியும், டயலாக்காக இருந்தால் ஏழு ஏழுன்னு சொல்லியும் இவ்வாறு அடித்துக் கொள்ளணும். இதில் சைஃபர் சேர்த்து கொள்ளக்கூடாது, அதில் நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். அதோட சேர்த்து நீங்கள் உங்களுடைய வேறு என்ன தகவல் கேட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் உங்களுடைய இமெயில் ஐடி கேட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு ஜிமெயில் ஐடி இருக்கும், அந்த ஐ ஜிமெயில் ஐடியை நீங்கள் கட்டாயமாக கொடுக்க வேணும். அவ்வாறு ஜிமெயில் ஐடி இல்லாதவர்கள் வந்துருச்சுன்னு சொன்னால் நீங்கள் கிரியேட் பண்ணி உங்களுடைய ஜிமெயில் ஐடியை நீங்கள் இதில் செஞ்சு கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பர் இதில் கேட்டிருக்கிறாங்க, நீங்கள் கட்டாயமாக அந்த பாஸ்போர்ட் நம்பரையும் கொடுக்கணும். அதே மாதிரி பாஸ்போர்ட் வந்துச்சு எப்போது உங்களுடைய பாஸ்போர்ட் எக்ஸ்பயர்ட் ஆகுது அந்த டேட்டை இதில் நீங்கள் கொடுத்து கொள்ளணும். அந்த உங்களோட பாஸ்போர்ட்லேயே இருக்கும் எக்ஸ்பயர் டேட்னு சொல்லி அதை நீங்கள் பார்த்து சரியாக பார்த்து இதில் நீங்கள் கொடுத்து கொள்ள முடியும். அதே மாதிரி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்கிறாங்க, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்து கொள்ளுங்க. உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அதாவது அவங்க கேட்டுக்கிற குவாலிஃபிகேஷன் ஏ லெவல் தான். ஆனால் உங்களுக்கு மேலதிகமாக டிப்ளோமாவோ சரி அல்லது டிகிரியோ இருக்குமே ஆனாலும் அது உங்களுடைய மேலதிக தகமைகளாக எடுத்துக்கொள்ளப்படும். அதே மாதிரி உங்களுக்கான முன்னுரிமையும் அதில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நீங்கள் அதில் தெரிஞ்சு கொள்ள கடமைப்பட்டிருக்கிறீங்க. அது மாதிரி பாருங்கள், இங்கிலீஷ் ப்ரொஃபஷன்சி லெவல், உங்களுடைய ஆங்கில மொழி திறன் எவ்வாறு இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் சாதாரணமாக பேசக்கூடியவரா அல்லது நடுத்தரமாக பேசக்கூடியவரா அல்லது கொஞ்சம் நல்லா பேசக்கூடியவரா இல்லை சும்மா தண்ணி மாதிரி பேசக்கூடியவராக இருக்கிறீங்களான்னு சொல்லி இதில் கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் என்ன மாதிரி கேட்டகரியில் இருக்கிறீங்களோ அதை நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிக்கொள்ள முடியும். அதே மாதிரி கீழே வந்துருச்சு பார்த்தோம்னு சொன்னால் ரிலீஜன், நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் புத்திஸ்டாக இருக்கலாம், ஹிந்துவாக இருக்கலாம், இல்லை இஸ்லாமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இதில் நீங்கள் உங்களுடைய இதுகளை நீங்கள் இதில் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களுடைய மெரிட்டல் ஸ்டேட்டஸ் கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் திருமணமானவராக இருந்தால் இதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க, இல்லை திருமணமாகாதவராக இருந்தால் இதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களுடைய வெயிட் கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் எத்தனை கிலோ வெயிட் இருக்கிறீங்கன்னு சொல்லி இதில் நீங்கள் கொடுத்துக்கொள்ளணும், அது கேஜின்ற அடிப்படையில். அதே மாதிரி உங்களோட ஹைட் கேட்டிருக்கிறாங்க, சென்டிமீட்டர் அடிப்படையில் நீங்கள் எத்தனை சென்டிமீட்டர் இருப்பீங்க உங்களோட உயரம்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய அதை அவசரத்தை அளந்து நீங்கள் இதில் போட்டுக்கொள்ளுங்க. மோஸ்ட் ரீசெண்ட் ஜாப்னு சொல்லி இதில் கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் கடைசியாக வந்துச்சு நீங்கள் என்ன வேலை செய்து கொண்டிருக்கீங்க, அது வேலை செய்து கொண்டிருக்கிறீங்கிறத நீங்கள் இதில் கொடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி வெக்சின் ஸ்டேட்டஸ்ன்னு சொன்னால் நீங்கள் கோவிட் நைன்டீனுக்கு எத்தனை ஊசி போட்டிருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு தடவை ஊசி போட்டிருக்கீங்களா அல்லது மூணு தடவை ஊசி போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி இதில் கேட்டுக்கிறாங்க. இதை நீங்களும் செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட்னு சொல்லி நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்துடுச்சு பூர்ணப்படுத்தப்பட்டிருக்குங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். இதை தவிர்த்து நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இமெயில் ஊடாக உங்களுடைய சிவி அனுப்புவதாக இருந்தாலும் உங்களுடைய சிவி கரிக்குலம் விட்டாவை வந்துடுச்சு நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளலாம்னு சொன்னால் இன்றைக்கிற இணையதளத்துக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அனுப்பி வச்சுக்கொள்ளவும் முடியுங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள உங்களுக்கு நான் மேலதிகமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கிற இமெயில் ஐடிக்கு எஸ்எல் எஃப்இஏஎஸ்ஜி அட் ஜிமெயில் டாட் காமுக்கு உங்களுடைய சிபியையும் சென்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் இதே மாதிரி ஒரு ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அல்லது உங்களுடைய சிபியில் இன்னைக்கிற சிங்கப்பூர் ஆக்சுலரி போலீஸ் ஆஃபீஸர் வேகன்சின்னு சொல்லி அதில் மூலையில் எழுதிட்டு உங்களோட சிபியை நீங்கள் அனுப்பினீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு மிகவும் பிரயோசனமாக இருக்கும்.
இந்த விஷயத்தை தான் அவங்க என்ன செஞ்சுக்காங்கன்னு சொன்னால் பிரசுரம் பண்ணியிருக்கிறாங்க. நீங்களும் இதற்கு தகுதி உடையவராக இருந்தால் மறக்காமல் உங்களுடைய அப்ளிகேஷனை போட்டுக்கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ தெரியலை, ஆனால் கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இது பிரயோசனமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஏராளமான இளைஞர்கள் வேலையின்றி தவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இது ஒருத்தருக்காவது சரி பிரயோசனப்படும்னு சொல்லி நீங்களும் எண்ணினீங்கன்னு சொன்னால் இதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.